Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசைய தரிசனம் பண்ணிட்டு வரோம் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் நமக்கு இன்று கொடுக்கும் ஒரு அமர்க்களமான ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உன் தேவைகள் அறிந்து, பிரமாதமாக சொல்கிறாரு, உன் தேவைகள் அறிந்து நான் அதை உனக்கு அள்ளி வழங்குவேன் அப்படிங்கிறாரு. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லை, பிரமாதமான ஆசீர்வாதம். நம் தேவைகளை அறிந்து நமக்கு அள்ளி வழங்கும் ஒரு அற்புதமான தெய்வம் எதுன்னு கேட்டிங்கன்னா சாய்நாதர் தான். அப்படி சகோதரிகளின் தேவைகளை அள்ளி கொடுத்த ஒரு மூன்று சகோதரிகளுக்கு அந்த அற்புதங்களை நமக்கு உதாரணமாக கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த மூன்று சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு அன்பு சகோதரி. சகோதரிக்கு பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய கோரிக்கை. கணவர் தவறான பாதையில் செல்கிறார், அவரை அழைத்துச் செல்வது எங்கள் உறவினர், அவரிடமிருந்து அவரை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட ஒரு மிகப்பெரிய கோரிக்கை. அப்புறம் அந்த தவறான பாதையிலிருந்து அவரை திருத்தி நல்வழி கொண்டு வாருங்கள் பாபா. இப்படி மாபெரும் இரண்டு கோரிக்கைகள். அண்ணா, நான் பாபாவின் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தேன். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொன்னேன், ஸ்தவன மஞ்சரி படித்தேன். பாபா அற்புத மழையில் நனைய வைத்தார் என்னை. அதை நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும், எல்லாருக்கும் சொல்லணும். தாமதமானாலும் அமர்க்களப்படுத்தி விட்டார் சாய்நாதர். சகோதரி சொன்ன விஷயம் அப்படி என்ன அமர்க்களப்படுத்தினார் சாய்நாதர்? அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து மதுரையைச் சேர்ந்த ஒரு அன்பு சகோதரி. இந்த அற்புதத்தின் மூலம் நமக்கு ஒரு மிகப்பெரிய படிப்பினையை சாய்நாதர் ஊட்டுகிறார். எல்லாரும் ஆசைப்படுற ஒரு விஷயம், நம்ம வீட்டில் ஒரு டாக்டர் இருக்க மாட்டாங்களா, டாக்டருக்கு படிக்க வச்சிட மாட்டோமா அப்படின்னு நம்ம எல்லாம் கனவு கண்டுக்கிட்டு இருக்கோம். அந்த கனவின் போது நாம் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளிநாட்டில் அந்த படிப்பு ஈஸியாக படிக்க முடியுதுன்னு நாங்கள் அனுப்பிச்சி வச்சிடுறோம். அங்கு பயங்கரமான பேட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறத நமக்கு புரிய வைப்பதற்காக, காத்திருங்கள் நான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் என்பதை புரிய வைப்பதற்காக சாய்நாதர் பிரமாதமான ஒரு அற்புதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்படி இரண்டு அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த சகோதரி சாய் மோகன் அவர்களுக்கு என்ன அற்புதங்க, பிரமாதப்படுத்தியிருக்கார். சகோதரி பாபாவிடம் வைத்த கோரிக்கை, எனக்கு தாய்மை பரிசை வழங்குங்கள் பாபா. எப்படி வழங்குகிறார் பாருங்கள்.
தேடி வந்து அருள் கொடுக்கிறார், அள்ளி கொடுக்கிறார் சாய்நாதர். இப்படி பிரமாதமான மூன்று அற்புதங்களை கொடுத்து சாய்நாதர் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உன் தேவைகள் அறிந்து நான் அதை அள்ளி வழங்குவேன் அப்படிங்கிறார். நிச்சயமாக வழங்குவார். நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும், எதற்காக ஷேர் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷன் நல்ல வைடு கவரேஜாக நம்ம நிகழ்ச்சி செல்லும். அப்படி செல்லும்போது இந்த அற்புதங்கள் நிகழ்ச்சி எல்லோரும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் வழிவகை செய்யும் அந்த லைக். அதனால் லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம் சாய்நாதரின் அருளாசிகளோடு. முதல் அற்புதம் தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு அன்பு சகோதரி. சகோதரியின் பாதுகாப்பு கருதி நம்ம பேர் சொல்லலை. அற்புதம் கேட்டால் உங்களுக்கே தெரியும் நான் எதுக்காக பேர் சொல்லலைங்கிறது. பிரமாதமான அற்புதம். சகோதரி பாபாவின் தீவிரமான பக்தர், நம்ம கோபுரம் டிவியின் தீவிரமான ரசிகர். என்னிடம் அழுது கொண்டே பேசிய விஷயம், அண்ணா கணவர் தவறான பாதையில் செல்கிறார், மதுவுக்கு அடிமையாகியிருக்கிறார், அவரை கூட்டிகிட்டு போய் இந்த விஷயத்தை செய்ய வைப்பது எங்கள் உறவினர், அவரிடமிருந்து இவரை பிரிக்க வேண்டும், அப்புறம் இந்த தவறான பாதையிலிருந்து அவரை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னாங்க. நான் ஸ்தவன மஞ்சரி படிங்க, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லுங்கள், நிச்சயமாக பாபா அற்புதம் நிகழ்த்துவார், சாய்நாதரின் பாதங்களில் உங்கள் கோரிக்கையை சமர்ப்பியுங்கள்னு சொன்னேன். சகோதரி ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் கணவர் திருந்தத்துக்கு உண்டான எந்த முகாந்திரமுமே இல்லைன்னா இன்னும் நாளுக்கு நாள் அவங்க இன்னும் அவங்களோட ஜோடி பிரமாதமாக போயிட்டுருக்கு. நான் பாபாவிடம் நம்பிக்கையோடு காத்திருந்தேன். பாபாட்ட சொல்லியிருக்கோம், பாபா நிச்சயம் அற்புதம் நிகழ்த்துவார் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு காத்திருந்தேன். அந்த நேரத்தில் தான் நாங்கள் வீடு கட்டலான்னு முடிவு பண்ணோம். வீடு கட்டலான்னு முடிவு பண்ணும்போது அந்த உறவினர் ஒரு அற்புதமான பில்டர், அதில் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. அவர்கிட்ட இந்த குறை இருந்தாலும் அவர் ஒரு அற்புதமான பில்டர், பிரமாதமாக கட்டி கொடுப்பார் வீடை. கணவர் சொன்னார், நான் அவர்கிட்ட தான் வீடை கொடுக்க போகிறேன். எனக்கு ஒரு துளியும் இஷ்டம் இல்லை. நேராக பாபாட்ட தான் போய் உட்காந்து கேட்டேன், என்ன பாபா இந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்னேன். ஆனால் எனக்கு ஒரு உணர்வு, சரி அவர் தான் நல்ல பில்டராச்சே கட்டி கொடுக்கட்டுமேன்னு விட்டுட்டேன். அற்புதமாக வீடை முடித்து விட்டார்னா உண்மையிலேயே அற்புதமாக கட்டி கொடுத்தார் வீடு, எந்த குறையும் சொல்ல முடியாது. கிரகப்பிரவேசத்துக்கு வந்தவங்கெல்லாம் வந்து பாராட்டி தள்ளிட்டாங்க, பிரமாதமாக கட்டியிருக்கார் பிரமாதமாக கட்டியிருக்காருன்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு ஃபைனல் செட்டில்மெண்ட் நாள் வந்தது. சாய்நாதர் என்னுடைய கோரிக்கையை நிறைவேற்ற ஆரம்பித்து விட்டார். பாருங்கள், அது பிரமாதப்படுத்துகிறார். ஃபைனல் செட்டில்மெண்ட்டு என் கணவருக்கும் அவருக்கும் மிகப்பெரிய சண்டை ஆயிடுச்சுன்னா, ஏன்னா அவர் கொடுத்த பட்ஜெட்டோட எங்கேயோ போய் காட்டுறார் பட்ஜெட்டை, என் கணவர் அதை கொடுக்க மாட்டேங்கிறார். மிகப்பெரிய சண்டை. என்ன நடக்க போகுதுன்னு நாங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், மொத்த குடும்பம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் கோபமாக எழுந்து வெளியில் போயிட்டார் அந்த உறவினர். இனிமேல் உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டார். அது மட்டும் இல்லைன்னா என் கணவரின் நம்பரை பிளாக் பண்ணிட்டார்.
எனக்கு அவ்வளோ சந்தோஷம். எனக்கு இவரை நம்ம ஒதுக்க முடியுமா, ஒதுக்கி போவாராலாம் நினச்ச காலத்தில் இப்போ அவராகவே ஒதுங்கி போய் என் கணவர் நம்பரை பிளாக் பண்ணிட்டார். என் கணவர் என்ன சொல்லிட்டார், இனிமேல் நான் அவர் மூஞ்சியில் முழிக்கவே மாட்டேன் அப்படின்ட்டார். இப்போ மெல்ல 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 அந்த தீய பழக்கத்திலிருந்து என் கணவர் வெளியே வந்து கொண்டிருக்கிறார்னா நிச்சயமாக பரிபூர்ணமாக வெளில வந்துடுவார். சாய்நாதர் வர வைப்பார்னு எனக்கு தெரியும். எனக்கு சகோதரி நம்பிக்கையோடு சொல்கிறார்கள். சகோதரி பாபாவிடம் கேட்டது, என் உறவினரை என் கணவரிடமிருந்து பிரித்து வையுங்கள். பிரமாதமாக பிரித்து வைத்தார். அந்த தீய பழக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வருங்கள். பிரமாதமாக கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். பாபா நிச்சயமாக நம்ம வைக்கின்ற கோரிக்கையை பரிபூர்ணமாக நிறைவேற்றி கொடுப்பார். எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லை, நினச்சி கூட பார்க்க முடியாது. அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது அப்படின்னு நினச்சா ஒரு அற்புதமாக ஒரு வேலையை செய்ய வைத்து, இந்த வேலை எதற்காக நடக்கிறது பாருன்னு சகோதரிக்கு புரிகிற மாதிரி புரிய வச்சு அற்புதமாக அந்த வேலையை செய்து சாய்நாதர் ஆசீர்வாத மழையில் நனை வைத்தார் சகோதரியை. சகோதரி சொல்கிற ஒரு விஷயம், ஆனால் எந்த ஒரு மேட்டராக இருந்தாலும் சரி, எந்த இக்கட்டாக இருந்தாலும் சரி, நம் கோரிக்கையை கொண்டு போய் அவருடைய பாதங்களில் விட்டுட்டு அதை மறந்துடணும். நான் அப்படி தான் பண்ணேன். நேராக கொண்டு போய் பாபாட்ட விஷயத்தை சொன்னேன். அதோடு அதை நான் மறந்துட்டேன். என் கணவர்கிட்டையும் பேச மாட்டேன், யார்கிட்டையும் பேச மாட்டேன். நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க, நான் சொல்லியிருக்கிறது சுப்ரீம் பவர்கிட்ட, அவர் அதை நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை சாய்நாதர் பாதங்களில் வச்சேன். அதை அற்புதமாக நிறைவேற்றி கொடுத்தாருன்னாங்க. அதான் உண்மை சத்தியம். சகோதரி செய்தது போல் எல்லாரும் செஞ்சோம்னா நமக்கு எந்த கவலையுமே இருக்காது. அவர் தான் சொல்கிறாரே, உன் தேவைகளை அறிந்து, உன் தேவை என்னன்னு பாபாவுக்கு தெரியாதா? கணவர் திருந்த வேண்டும், அற்புதமாக குடும்பம் இருக்க வேண்டும் தானே சகோதரியோட தேவை. அதை எப்படி பூர்த்தி பண்ணி வச்சார் பாருங்க. அள்ளி வழங்குவேன்னார் பாருங்க, பிரமாதமாக கொடுத்துட்டார். அதுதான் பாபா. நம்பிக்கையோடு சாய்நாதரின் பாதங்களில் உங்கள் பிரச்சனைகளை சமர்ப்பியுங்கள். சாய்நாதர் அருள்மழை பொழிவார், நிச்சயம், சத்தியம். பாருங்க, இந்த சகோதரிக்கு இப்படி ஒரு பிரமாதமான அற்புதத்தை நிகழ்த்தினார்னா, மதுரையைச் சேர்ந்த ஒரு அன்பு சகோதரிக்கு என்ன அற்புதங்க, பிரமாதப்படுத்தியிருக்கார். நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினையை சொல்கிறார் சாய்நாதர். வெளிச்சத்தை தேடி அந்த விட்டில் பூச்சி போகிற மாதிரி போயிடாதீங்கன்ற மாதிரி ஒரு பிரமாதமான அறிவுரையை சொல்கிறார். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரிக்கு ஒரு மகன் இருக்கார். மகனுக்கு என்ன ஆசைன்னா மெடிசன் படிக்கணும், டாக்டர் ஆகணும், அதுதான் ஆசை. சகோதரிக்கு அந்த ஆசை இருந்தாலும் சகோதரி சொல்கிறாங்க, எங்களால் அவ்வளோ செலவு பண்ண முடியாது ராக்கண்ணா, நீ நல்ல மார்க் எடு, உனக்கு கிடைக்கும் அப்படின்னாங்க. ஒரு பிரபலமான கல்லூரி வாசலுக்கு போகிறாங்க. அங்கே வாசல்லையே பிரம்மாண்டமாக ஒரு பாபாவின் விக்கிரகம் இருக்கும். அந்த பாபாவின் விக்கிரகத்தை பார்த்து வேண்டிக் கொள்கிறார்கள், பாபா உங்களோட ஆசீர்வாதம் இருந்தால் என் மகன் இந்த கல்லூரியிலே படிப்பான், அதுக்கு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன். நான் அதன் பிறகு மகன் வந்து நீட் எக்ஸாம் எழுதினார். அவருக்கு எலிஜிபிலிட்டி வரல.
அப்புறம் பல பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி ஃபாரினில் இந்த மாதிரி கோர்ஸ் இருக்குது, படிக்கலாம், டாக்டருக்கு படிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் பணத்தை கட்டி அனுப்பிச்சி வச்சோன்னா குழந்தைக்கு அங்கே பயங்கரமான பேட் எக்ஸ்பீரியன்ஸ். அப்போ நாங்கள் எல்லா குடும்பத்தோடு என்ன முடிவு பண்ணோன்னு, வேண்டாம், இனிமேல் அங்கே இருக்க வேண்டாம், திருப்பி இங்கே இந்தியா கூப்பிட்டு வந்துடலான்னு சொல்லிவிட்டு அதன் பிறகு நாங்கள் முயற்சி செய்து அவனை நாங்கள் இந்தியா வர வச்சிட்டோம். இப்போ அந்த கல்லூரியில் நாங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கேட்குறோம், நாங்கள் தான் டிஸ்கன்டினியூ பண்ணுறோம், இல்லை கொடுங்கன்னா அவங்க தரவே முடியாதுன்ட்டாங்க. இது எவ்வளோ பெரிய தவறு இல்லைங்களா? ஒரு கல்லூரியை விட்டு நம்ம டிஸ்கன்டினியூ பண்ணுறோன்னா நமக்கு ஒரிஜினல் சர்டிஃபிகேட் ரிட்டர்ன் பண்ணணும் இல்லைங்களா? அவங்க முடியவும் முடியாதுன்ட்டாங்க. இது போன்ற பேட் எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது. என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க எல்லா சகோதரிகளும். அதை நமக்கு புரிய வைப்பதற்காகத்தான் இன்றைக்கி இந்த எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறார். அதன் பிறகு இந்தியா வந்த தம்பி எந்த சுணக்கமும் இல்லாமல் மீண்டும் நீட் எழுதுகிறார். இந்த முறை அற்புதமாக அவருக்கு டென்டல் கிடைக்கிது. எந்த கல்லூரியில் கிடைக்கிது? சகோதரி போய் வேண்டிக்கிட்டாங்க பாருங்கள் பாபாட்ட, பாபா உங்கள் ஆசீர்வாதம் இருந்தால் என் பையன் அந்த கல்லூரியில் படிப்பான்னு சொல்லிட்டு அதே அந்த அற்புதமான கல்லூரியில் மகனுக்கு டென்டல் கிடைக்கிது. எந்த பையன் ஒழுங்காக படிக்கலைன்னா அந்த கல்லூரியில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களோ, இந்த கல்லூரியில் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் அவர், ஒரு தலைமை பதவிக்கே வந்துட்டார் அந்த கல்லூரியில் ஸ்டூடெண்ட் லெவலில். அப்படி பிரமாதமாக சாய்நாதரின் ஆசீர்வாதம் கிடச்சிக்கிட்டே இருந்ததுன்னா இதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் கல்லூரியில் படிக்க சேர்த்து விட்ட பிறகு நான் ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் நான் எழுதிக்கிட்டே இருந்தேன். நான் பாபா என் ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லிட்டு எத்தனை முறை ஸ்தவன மஞ்சரி படிச்சிருப்பேன்னு எனக்கே தெரியாது. நான் நான் படிச்சுக்கிட்டே இருந்தேன். இன்று என் மகன் டென்டல் முடித்து பிரமாதமாக ஆயிட்டார்னா அதற்கு சாய்நாதரின் அருளாசிகள் தான் காரணம். நான் Gopuram Tv ரெகுலராக பார்க்குறேன். சகோதரி நம்ம அற்புதங்கள் நிகழ்ச்சி எங்கே உட்காந்து பார்ப்பாங்கன்னா சுவாமி ரூமில் உட்காந்து தான் பார்ப்பாங்களாம். எனக்கு அவ்வளோ டிவைனாக இருக்கும்னா எனக்கு பாபாவே உட்காந்து என் கூட கதை சொல்கிற மாதிரி இருக்கும், எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அற்புத நிகழ்ச்சி அங்கே உட்காந்து தான் பார்ப்பேன் அப்படிங்கிறாங்க. இப்படி பிரமாதமான இரண்டு அற்புதங்களை கொடுத்த சாய்நாதர் நமக்கு மூன்றாவதாக ஒரு பிரமாதமான அற்புதத்தை கொடுக்கிறார். நீ நம்பிக்கையோடு காத்திருந்தால் நான் உன்னை தேடி வருவேன், உனக்கு உன் தேவைகளை அள்ளி வழங்குவேன் அப்படிங்கிறாரு. அந்த அற்புதத்தை தரிசனம் செய்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால துனி பூஜையின் தரிசனம் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஞான சாய்பாபாவின் அற்புதமான தரிசனத்தோடு துனி பூஜை தரிசனத்தை பெற்றுக்கொண்டு அருளாசிகளை வாங்கி கொண்டு அடுத்த அற்புதத்தை கேட்பதற்கு தயாராகுங்கள். வாங்க இப்போ நம்ம துணி பூஜையின் தரிசனத்தை பெற்றுக்கொள்வோம்.
शुक्लां वरदनं विष्णुं सतिवरणं सुदर्भुजं प्रसन्नवदनं धियायेतु सर्वगुणपटान्ते अत्यपुरोदेः एवं सकलविषेदनाः विशिष्टादावस्यामर्धमानादाः। Gopuram T V सर्व साई भक्तमहाजनानां सर्वेषां सककुटुम्बानां क्षेम धैर्य वीर्य विजय आयुरारोग्यैश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थम् अरोगदिडगात्रगासिद्ध्यर्थं धन धान्य शिक्षन्दान सकल सौभाग्यगार्थं देह आरोग्यदामन सन्तोष ज्ञान साईनाथ परिपूर्ण अनुग्रह प्रसाद फलसिद्ध्यर्थं कर्म पितृ शाप पाप निवर्ति प्राप्त्यर्थं मनसङ्कट मनक्लेश निवर्ति प्राप्त्यर्थं मनसन्तोषकर प्राप्त्यर्थं कार्य जयकर प्राप्त्यर्थं साईनाथ गुरुवे नमो नमः। पादारविन्ददोः तदा नामाद्य करिष्यामः। ஓம் ஷிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். மூலாதிவாசாத் சுதாஸ்ராவிணம் திக்தமப்ய பிரியம் தம் தரும் கல்பவ்ருக்ஷாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். ஓம் காம் சாயிநாதாய நமகாவும் தத்தஸ்வரூபாய நமகாவும் சச்சிதானந்தாய நமகாவும் லக்ஷ்மீநாராயணாய நமகாவும் கிருஷ்ணராம சிவ மாருத்யாதி ரூபாய நமகாவும் சேச சாயினே நமகாவும் கோதாவரி தட சிரடிவாதினி நமகாவும் பக்தஹிருதாலதாத நமகாவும் சர்வஹிருத்வாதினி நமகாவும் பூதாவாசாத நமகாவும் பூத பவிஷ்யத்வர்ஜிதாத நமகாவும் காலாதீதாத நமகாவும் காலாத நமகாவும் காலகாலாத நமகாவும் காலதர்ப்பதமனாத நமகாவும் மிருத்யுஞ்சயாத நமகாவும் அமர்தியாய நமகாவும் மர்தியாவயப்பிரதாத நமகாவும் ஜீவாதாராய நமகாவும் சர்வாதாராத நமகாவும் பக்தாவன சமர்த்தாத நமகாவும் பக்தாவன பிரதிங்காத நமகான்னவஸ்ரதாத நமகாவும் ஆரோக்கியமதாத நமகாவும் தனமாங்கல்ய பிரதாத நமகாவும் वृत्ति சித்திதாத நமகாவும் புத்திரமித்திர களத்திர பந்துதாத நமகாவும் யோகேஷ மகாத நமகாவும் ஆபத் பாந்தவாத நமகாவும் மார்க்கபந்தவே நமகாவும் புக்தி முக்தி ஸ்வர்காவோர்கதாத நமகாவும் பிரியாத நமகாவும் பிரீதிவர்தனாத நமகாவும் அந்தர்யாமினே நமகாவும் சச்சிதாத்மே நமகானந்தாத நமகாம் ஆனந்தாத நமகாவும் பரமேஸ்வராத நமகாவும் பரபிரம்மணே நமகாம் பரமாத்மனே நமகாவும் பரமசுகதாத நமகாவும் பரமேஸ்வராத நமகாவும் ஞானஸ்வரூபிணே நமகாவும் ஜெகதபத்ரே நமகாவும் பக்தானாம் மாத்ருதாத்ரு பிதாமகாத நமகா பக்தவயப்பிரதாத நமகாவும் பக்தபராதிநாத நமகாவும் பக்தானுகிரக காதராத நமகாவும் சரணாகதவஸ்தலாத நமகா பக்தி சக்தி பிரதாத நமகா ஞான வைராக்கியதாத நமகா பிரேம பிரதாத நமகா சம்சய ஹிருதய துர்பல்ய பாபகர்மவாசனா சேகராத நமகா கிருதிசந்திபேதகாத நமகா கர்மத்வந்திரே நமஹ சுத்த சத்வதிதாத நமகா குணாதீத குணாத்மனே நம அனந்த கல்யாண குணாத நமகா அமித பராக்கிரமாத நம ஜைனே நமஹ துருதுருடாதேவ்யாத நமஹ. ஓம் திரியம்பகம் மிஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாரக விவந்தனா மிருத்யூர்முக்ஷீயமாமிருதாத் தனம் தானியம் வசம் பகுபுத்திரலாபம் சதசம்மஸ்தரம் தீர்க்கமாஜூஹ. ராஜாதிராஜாய ஹிருதயகதாகினே மமாவஜம் வைः சிரவணாய குருமஹே சமேகாமாம் காமகாமாஜவிக்யம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது குபேராஜ வை சிரவணாய மகாராஜாய நமः. சிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சத்குரு சாயிநாத குருவே நமः. ஏகமுக கற்பூர நீராஞ்சன தீபம் திருஷதாமி. அனைவருக்கும் ஞான சாய்பாபாவின் ஆசீர்வாதம் கிடைக்கும்.
அற்புதமாக துனி பூஜையின் தரிசனம். சாய்நாதரின் ஆசீர்வாதம் நம்ம அத்தனை பேருக்கும் பரிபூர்ணமாக உண்டு. நீங்கள் என்னெல்லாம் கோரிக்கை வச்சிங்களோ அத்தனை நிறைவேற்றி கொடுப்பார் சாய்நாதர். இந்த அற்புதமான துனி பூஜைக்காக குருஜிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி ஒரு பிரமாதமான அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். இந்த அற்புதம் ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த சகோதரி சாய் மோகனா அவர்களுக்கு. என்ன அற்புதம் பண்ணியிருக்காருங்க. பாபா தேடி வருகிறார் என்றால் நமக்கு அற்புதம் நிகழ்த்துவதற்காக, நமக்கு பொக்கிஷத்தை கொடுப்பதற்காக என்பதை நிரூபிக்கின்ற வகையில் என்ன மாதிரி அற்புதங்க. வாங்க கேட்போம் அந்த அற்புதத்தை. சகோதரி பாபாவின் தீவிரமான பக்தர். Gopuram Tv நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டே இருப்பேன் நான். அற்புதங்கள் நிகழ்ச்சி பார்த்ததையே திருப்பி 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 பார்த்துக்கிட்டே இருப்பேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. ஏன்னா பாபாவின் அற்புதங்கள் கேட்க கேட்க புண்ணியம்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா, நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன் நான். சகோதரி ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்தவர்கள். கணவருக்கு பெங்களூருக்கு வேலை மாற்றலாகிறது. கிளம்பி பெங்களூர் போகிறாங்க. புது இடம் எப்படி இருக்க போகிறோம்னு நினச்சேன். சாய்நாதர் இருக்கார், எதை பற்றி கவலைப்படுறது இல்லை. நான் நானும் கணவர் வண்டியில் போயிட்டு இருந்தோம். ஒரு திண்டு மேலே ஒரு பாபாவின் விக்கிரகம் இருக்குது. டக்குன்னு கிராஸ் பண்ணிட்டார் கணவர். ஒரு ஐநூறு மீட்டர் வந்துட்டார். எங்கே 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 நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு சகோதரி சொல்கிறாங்க. நிப்பாட்டினார். என்ன அப்படின்னார். அங்கே ஒரு பாபா விக்கிரகம் இருக்குங்க, போய் எடுத்துகிட்டு வந்துடலாங்க. என்ன ஏம்மா இவ்வளோ டிராஃபிக்கில் போக முடியாது, திருப்பி வரும்போது பார்ப்போம் இருந்ததுன்னு எடுத்து போனோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வண்டியில் போயிட்டோம். அப்புறம் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி வரும்போது பார்த்தா அந்த விக்கிரகம் அங்கே இல்லை. சகோதரிக்கு மிகப்பெரிய வருத்தம். ஆகா, கண்ணு எத்தாப்புல பார்த்து விட்டுட்டோமே, அழகாக இருந்தாரே பாபா, யாரோ கொண்டு வந்து வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்லாம் நினச்சாங்க. ஒரு ரெண்டு நாள் கழித்து அதே ரூட்டில் போகிறாங்க. அங்கே ஒரு ஆலமரம் இருக்கான். அந்த ஆலமரத்தின் அடியில் அதே விக்கிரகம். சகோதரி இப்போ பார்த்துட்டு எங்க எங்க எங்கன்னு கூப்பிட்றாங்க. கணவர் போயிட்டே இருக்கார். ஒரு கட்டத்தில் நிற்கும் போது, என்னங்க இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, அதே விக்கிரகம் அந்த ஆலமரத்துக்கு கீழே இருந்ததுங்க அப்படின்னாங்க. ஏம்மா உடஞ்சதாக இருந்தால் தான் கொண்டு வந்து வைப்பாங்க அங்கே, உனக்கு தேவை இப்போ பாபா விக்கிரகம் தானே, நான் உனக்கு புதுசே வாங்கி தரேன், ஏன் கவலைப்படுறேன், எனக்கு புதுசெல்லாம் வேண்டாம், எனக்கு அதுதான் வேணும் எனக்கு சகோதரி சொல்கிறாங்க. சரி, அப்போ திருப்பி வரும்போது நம்ம எடுத்துப்போம், நீ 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 கூட போக வேண்டாம், நீ சொல்லு, நான் ரோடை கிராஸ் பண்ணி நான் வந்து நான் வந்து எடுத்துறேன் உனக்கு அப்படிங்கிறாரு. இப்போ திரும்பி வராங்க.
திரும்பி வந்தால் அந்த விக்கிரகம் அங்கே இல்லை. சகோதரி சொன்னாங்க, எங்கள் ரெண்டு வாட்டி பாபா எனக்கு தரிசனம் கொடுத்தாரு, ரெண்டு வாட்டி நான் மிஸ் பண்ணிட்டேன். சகோதரி வருத்தமாக இருந்தாங்க. கணவர் சமாதானப்படுத்தி உனக்கு புது விக்கிரகம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சகோதரி கூட்டிகிட்டு போகிறாரு. கொஞ்சம் தூரம் போன சகோதரி, வண்டியை திருப்புங்க, எனக்கு அந்த ஆலமரத்துக்கிட்ட கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. கணவர் வண்டியை திருப்பினார். ஆலமரத்துக்கிட்ட வந்தாங்க. வந்தால் அந்த விக்கிரகம் உடைந்த நிலையில் அங்கே இருந்தது. சகோதரி கண்களில் கண்ணீர். இப்போ நல்லா பார்க்கும்போதே நான் எடுத்திருந்தால் அந்த நிலைமை வந்திருக்காதே, இப்படி ஆயிடுச்சேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. கணவர் சொன்னார், நீ உடஞ்சது தான் பார்க்குற, இந்த பக்கம் பாரு ஒரு குட்டி விக்கிரகம் அழகாக ஜம்முன்னு இருக்குது, புதுசாக இருக்குது, எடுத்துக்கோ அதை அப்படின்னாரு. சகோதரி ஓடி போய் அதை எடுத்தாங்க. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த விக்கிரகம் தான், வெள்ளை கலர் குட்டி விக்கிரகம். எனக்கு அவ்வளோ சந்தோஷம்னா தூக்கி மடியில் வச்சுக்கிட்டேன். இப்போ வண்டி எடுங்கன்னு சொன்னேன். பால்கி ஒருவலம் போகிற மாதிரி நான் தூக்கிட்டு போயிட்டு இருந்தேன் நான் பாபாவை ஜம்முன்னு. எல்லோரும் எங்களை வேடிக்கை பார்க்குறாங்க, நாங்கள் விக்கிரகத்தோடு வர்றதை பார்க்குறாங்க எல்லோரும். எனக்கும் அவ்வளோ சந்தோஷம். வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். பாபாவை சாமி ரூமுக்கு வெளியில் வச்சேன். அதன் பிறகு நான் ஒரு ரெண்டு நாளைக்கு மறந்துட்டேன் அவரை. இவர் வந்ததே எனக்கு ஞாபகத்துக்கு இல்லை. எனக்கு நான் பாட்டு என் வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அன்றைக்கு ஒரு மெசேஜ் வருது, தாயி நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெசேஜ் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. இந்த மெசேஜ் எனக்கு மெசேஜை பார்த்த உடனே கண்களில் கண்ணீர். சாய்நாதர் வந்தார், நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு ஓடி போய் அவரை எடுத்து வச்சு அபிஷேகம் பண்ணி ஆரத்தி காமிச்சு ஜம்முன்னு பூவெல்லாம் போட்டு வச்சேன். ஒரு குழந்தையை குளிப்பாட்டி செய்வது போல் அத்தனையும் செய்தேன். எனக்கு சாய்நாதர் ஒரு தாய்மை உணர்வை கொடுத்தார். அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுத்தார். என்னுடைய நெடுநாள் கோரிக்கையை நிறைவேற்றி வைத்தார் சாய்நாதர். சாய்நாதர் வந்த ஒரே மாதத்தில் எனக்கு தாய்மை பரிசை வழங்கி என்னை ஆசீர்வாதம் செய்தார். சகோதரி சந்தோஷமாக சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். சாய்நாதர் நம்மை தேடி வருகிறார் என்றால் நம்முடைய கோரிக்கை நிறைவேறப் போகின்றது என்று அர்த்தம். அது எங்கேருந்து வேணால் வரட்டுமே. அது சகோதரி எடுத்தது ஒரு ஆலமரத்தின் கீழே இருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. தேடி வந்தாரா இல்லையா? நான் உன்னை தேடி வருகிறேன், உன் தேவைகளை அறிந்து அதை அள்ளி வழங்குவேன் அப்படிங்கிறார் சாய்நாதர். அதனால் நம்ம எல்லாம் சந்தோஷமாக சாய்நாதர் வந்தார்னா பிரமாதமாக வரவேற்று நம்ம வீட்டில் உட்கார வையுங்கள், அவரை அவரை கொண்டாடுங்கள். சாய்நாதர் தேடி வருகிறார் என்றால் நமக்கு பொக்கிஷம் கிடைக்கப் போகின்றது என்ற அர்த்தம். நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றது என்ற அர்த்தம். எந்த ரூபத்தில் வேணால் வரட்டுமே சாய்நாதர், இல்லையா? அது சித்திர ரூபமாக இருக்கலாம், விக்கிரக ரூபமாக இருக்கலாம், இல்லை பாதமாக கூட உங்கள் வீட்டுக்கு வரலாம். எப்படி வந்தாலும் சாய்நாதர் சாய்நாதர் தான். நமக்கு அருளை வழங்குவதற்காக, அருளாசிகளை வழங்குவதற்காக, அருள்மழை பொழிவதற்காக சாய்நாதர் நம்மை தேடி வருவார். அவர் தான் சொல்கிறாரே, உன் தேவை அறிந்து அள்ளி வழங்குவேன்கிறார். எப்படி பாருங்கள், மூணு உதாரணம் கொடுத்தார் நமக்கு, பிரமாதமான உதாரணங்கள்.
அந்த சகோதரி அப்படி மனசு அப்படி நொந்து போய் பாபாட்ட பேசுகிறாங்க, என் கணவரை மாற்றுங்கள் பாபா, அந்த கெட்ட மனிதரை எங்கள்கிட்ட விளக்குங்கள் பாபா. பிரமாதப்படுத்துகிறார். அடுத்து அந்த மதுரை சகோதரிக்கு மகன் டாக்டராக வேண்டும், மனசுக்குள்ளே நல்ல ஆசைனா பாபாட்ட வேண்டிக்கிட்டாங்க இல்லையா, ஆக்கி விடுங்கள் பாபான்னு சொல்லிட்டு. பாருங்கள், அதே கல்லூரியிலே சீட்டு கொடுத்து பிரமாதமாக பையனை டாக்டர் ஆக்கிட்டார். அதுதான் பாபா. அடுத்து இந்த சாய் மோகனா சகோதரிக்கு பிரமாதமான அற்புதம், கண்களில் வந்து கொண்டே இருக்கிறார். இதோ இருக்கேன், இதோ இருக்கேன், இதோ இருக்கேன்ட்டு. சகோதரி வந்தால் ஒரு குட்டி பாபாவை வீட்டுக்குள்ளே வந்து இன்றைக்கி சகோதரிக்கு குழந்தை பிறக்க போகுது இல்லையா? இதெல்லாம் மிகப்பெரிய ஆசீர்வாதம். இதெல்லாம் இவங்களுக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டு. நம்ம அத்துணை பேருக்கும் சாய்நாதர் அருளாசிகளை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நம்ம அதை பெறுவதற்கு தயாராக இருக்கணும். அவர் தான் சொல்கிறார், என் கஜானா திறந்துருக்குன்னு தானே சொல்கிறார். அதில் பொருள் இருக்கா? இல்லை, அருள் தான் இருக்குது. பாபாவின் அருள் இருந்தால் போதும். பாபா கிட்ட நம்ம பொருளே கேட்க வேண்டாம். பாபா உங்கள் அருளாசிகள் இருந்தால் போதும், பொருளெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும், பிரமாதமாக கிடைக்கும் இல்லையா? அற்புதமான மூன்று அற்புதங்கள் நமக்கு இன்னைக்கு கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். அடுத்த எபிசோட் பாருங்கள், நான்கு அற்புதங்கள் அமர்க்களப்படுத்தியிருக்கார். அந்த நான்கு அற்புதங்களையும் நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இந்த எபிசோடில் எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, மீண்டும் ரோகங்களால் அவதி வரும் அத்துணை பேருக்காகத்தான் நம்ம பிரார்த்தனை செய்ய போகிறோம். நான் பிரார்த்தனை செய்ய போகிறேன், தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.